வணக்கம் மக்களே, Biggboss live update. இப்போது லைவில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி ஒன்று நடந்துச்சு. யார் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கும் சூப்பர் டிலக்ஸ் டீமுக்கும். இந்த போட்டியானது என்னென்னு கேட்டிங்கன்னா, டிவியில் ஒரு லோகோ காமிப்பாங்க, அதாவது ஒரு சில வடிவங்கள் காமிப்பாங்க. அந்த வடிவத்தை அப்படியே டீமாக சேர்ந்து டீம் ஒர்க் செய்யணும், அதுதான் போட்டி. இந்த போட்டியில் வந்து பிக் பாஸ் டீமும் சூப்பர் டிலக்ஸ் டீமும் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்களா. இதுக்கு ஜட்ஜாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட தலை பிரவீன் இருந்தார். ரெண்டு அணிக்கும் ஒரு பேர் ஒன்று வச்சுக்கிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கு பேர் மிரட்டலடி, நம்ம சூப்பர் டிலக்ஸ் டீமுக்கு பேர் வந்து வாங்க வளையலாம். இதுதான் வாங்க வளையலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல டீம் ஒர்க் செய்து ஆளுக்கு black black and pant black ஷர்ட்லாம் போட்டு நல்லா சூப்பராக போனாங்க. ஆனால் கேமில் இறுதியில் வந்து தோற்றுட்டாங்க. அதனால் மிரட்டலடி டீம் வந்து நம்ம விக்ரமோட உதவியால் வந்து வின் பண்ணிட்டாங்க. இதோட பெனிஃபிட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிக் பாஸ் டீம் ஜெயிச்சதுனால பிக் பாஸ் டீம்லேருந்து சூப்பர் டிலக்ஸ் டீமுக்கு ஒரு ஆளும், சூப்பர் டிலக்ஸ் டீம்லேருந்து பிக் பாஸ் டீமுக்கு ஒரு ஆளும் மாற வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. அதனால் எப்படி யாரை மாற்றலாம் அப்படின்னு சூப்பர் டிலக்ஸ் டீம் யோசித்து subikshaவை அந்த பக்கமும் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் kalaiyarasanும் மாறி இருக்கிறாங்க. இதுதான் மக்களே லைவ் அப்டேட்டு. இது போன்ற லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.